இந்த நொடி வரைக்கும் தலை குனிந்து நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அவருடைய மகிமை எப்பொழுது உங்கள் மேல் இறங்குகிறது. ஆமென். எந்த இடத்தில் தலை குனிந்தீர்களோ அதே இடத்தில் நிமிர்ந்து நிற்க ஆண்டவர் செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 30:19 அவர்களை மகிமைப்படுத்துவேன். பிரியமானவர்களே, என்னை கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவாராக. அவருடைய மகிமை உங்கள் மேல் இறங்கி வருவதாக. தேவ மகிமை உங்க சிரசை மூடுகிற ஒரு நாளாக இந்த நாள் மாறப்போகிறது. அவர் மகிமையானவர் அல்லவா? மகிமையாய் இருக்கிறவர் அல்லவா? மகிமைக்குள் வாசம் பண்ணுகிறவர் அல்லவா? அவர் உங்களோடு இருந்தால் அவருடைய மகிமை உங்களோடு இருக்கும். தோய்வுகளை கர்த்தர் மாற்றி போகிறார், அழுகைகளை கர்த்தர் மாற்றி போகிறார். முகத்திலே ஒரு பிரகாசத்தை கர்த்தர் தருவார். முகத்தில் இருக்கிற வெட்கங்கள் எல்லாம் மாறப்போகிறது. இந்த நொடி வரைக்கும் தலை குனிந்து நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அவருடைய மகிமை எப்பொழுது உங்கள் மேல் இறங்குகிறது. ஆமென். தலை குனிவை கர்த்தர் மாற்றி எந்த இடத்தில் தலை குனிந்தீர்களோ அதே இடத்தில் நிமிர்ந்து நிற்க ஆண்டவர் செய்ய போகிறார். காரணம், உங்களை மகிமைப்படுத்துவதற்காக. ஆமென். மகிமை இறங்கி வருகிறது, கனம் இறங்கி வருகிறது. அவர் உங்களோடு இருந்து மகிமையை காண செய்வார். God bless you.